குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பல கோயில்கள் உருவாக அவரே கருவி, பல மந்திரங்கள் இவ்வுலகில் பரவி, எல்லோரும் பயன்பெற உதவி, அவர் உணர்த்தியது தான் தெய்வ பிறவி. மகா பெரியவாளின் தரிசனம் செய்ய ஒரு கிராமத்திலிருந்து முக்கியஸ்தர்கள் வந்திருந்தனர். கிராமத்தில் விநாயகர் சிலை திருட்டு போய்விட்டது. அதனால் ஸ்ரீ பெரியவாளிடம் வந்து வேறொரு விக்னேஸ்வரர் சிலையை கேட்டு வாங்கி கொண்டு போய் அக்கோயிலில் பிரதிஷ்டை செய்யலாம் என்ற விருப்பத்தோடு வந்து நின்றார்கள். எல்லோரும் அப்படியே பிரார்த்தித்தார்கள். ஸ்ரீ பெரியவா அவர்களிடம், உங்கள் கிராமத்தில் ஏரி இருக்கா என்று சம்பந்தமில்லாமல் கேட்டார். ஒன்றும் புரியாத அவர்கள் இருக்குங்க என்றார்கள். ஜலம் இருக்கா என்றார் ஸ்ரீ பெரியவா. கிராமத்தார் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு பின்பு, பஞ்சாயத்தில் தூர்வாரில் தண்ணி ரொம்ப கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமாக இருக்குது என்றார். ஏரியில் நிறைய தண்ணீர் இருந்தால் எல்லா ஜனங்களுக்கும் சௌகரியம், கன்று காலிகளுக்கு உபயோகப்படும் இல்லையா? சகல ஜீவராசிகளும் அன்பு கொண்ட கருணை வடிவான பெரியவா கேட்டார். ஆமாங்க என்றார் கிராமத்து மக்கள். முதல்ல ஏரியை ஆழப்படுத்துங்கோ என்று சொல்லி அவர்களுக்கு பிரசாதம் கொடுத்தார் பெரியவா. அவர்கள் தயங்கி நின்றனர். ஆனால் பிரசாதம் கொடுத்துவிட்டால் போய் வாருங்கள் என்று உத்தரவு ஆகின்ற அர்த்தம் அவர்களுக்கு புரியவில்லை. அது தெரிந்தவுடன் அனைவருக்கும் ஏமாற்றம். மேலும் ஏரியை ஆழப்படுத்துவது அரசாங்கத்தின் வேலை, அதை ஏன் நாம் செய்ய சொல்லி செய்ய சொல்லி இப்படி பெரியவா உத்தரவிட வேண்டும் என்ற கேள்வியும் அவர்கள் மனதில் எழுந்து குழப்பியது. இது பெரிய விவாதமாகவே கிராமத்து ஜனங்கள் மத்தியில் எழுந்து பிரச்சனையாகிவிட்டது. ஆனால் கிராமத்தில் சில முதியவர்கள், பெரியவங்க வாக்கு இது, இதை செய்யலைன்னா குத்தமாயிடும், நமக்கு நஷ்டம் வரும் என்று பயந்தபடி அவ்வேலையை மேற்கொள்ள வேண்டுமென தீர்மானமாக கூறிவிட்டனர். கிராம மக்களுக்கு வேறு வழி இல்லாமல் போனது. இனியும் தாமதிக்கல் ஆகாதென ஏரியை ஆழப்படுத்த ஆயத்தங்களை தொடங்கிவிட்டனர். குறிப்பிட்ட நாளில் மண்வெட்டியும் கடப்பாறையுமாக ஏரிக்குள் இறங்கி வேலையை ஆரம்பித்தனர். வேலையை தொடங்கிய ஒரு மணி நேரத்திற்குள் ஒரு அதிசயம். கடப்பாறையில் ஏரியின் மண்ணை ஆழப்படுத்திய ஒருவனுக்கு டங் என்ற ஒரு சப்தம் கேட்டது. அண்ணே, ஏதோ சப்தம் என்று மற்றவர்களை அவன் கூப்பிட்டான். மேலும் தோண்டும் போது மிக ஜாக்கிரதையாக அந்த சப்தம் வந்த இடத்தை துழாவினார்கள். ஆஹா, அவர்கள் எதிர்பார்த்த புதையல். அங்கே ஒரு பிள்ளையார் நல்ல வேலையாக சிதிலப்படாமல் உட்கார்ந்திருந்தார். அவர் பழமை வாய்ந்த பிள்ளையாராய் காட்சி தந்தார். இருக்கும் இடத்தை விட்டு எங்கெங்கோ போய் தேடி அலைந்தீர்களே, நீங்கள் தேடிச் சென்று என்னை யாசித்தவர் எல்லாமும் அறிந்த ஞானேஸ்வரர் அல்லவா? அவருக்கு ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு ஏரியில் நான் புரைந்து புதைந்திருப்பேன் என்பதை எப்படி அறிய முடிந்தது என்று நீங்கள் அதிசயிப்பீர்கள். ஆனால் அவர் என் தந்தையாய் சாட்சாத் ஈஸ்வரர் அல்லவா? நீங்கள் சரியானவரிடம்தான் போய் என் சிலையை கேட்டு நின்றிருக்கிறீர்கள் என்று அந்த பிள்ளையார் சிலை அவர்களை பார்த்து கேட்பது போல மண்ணிலிருந்து எழுந்தருளினார்.
உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஜனங்கள் ஸ்ரீ மகா பெரிவாளின் அருளை நினைத்தபடி தங்கள் வேலையை தொடர்ந்தனர். பிள்ளையாரை காட்டும் வழியாக தங்களுக்கு ஏரியை தூர்வாரும் பொதுப்பணியை மேற்கொள்ளச் சொல்லி மகான் உத்தரவிட்டுள்ளார் போலும் என்று அந்த சேவையில் முழுமனதோடு ஈடுபட்டு தொடர்ந்தபோது அடுத்த சில நிமிடங்களில் இன்னொரு இடத்தில் டங் என்ற சப்தம் ஏதோ எச்சரித்தது. மெதுவாக மண்ணை வாரிய போது அங்கே சிவலிங்கம் ஒன்று அருள் பொழிய வெளிப்பட்டது. அதிசயம் தொடர்ந்தது. அருகருகே நந்தி, அம்பாள், முருகன், பலிபீடம், துர்க்கை என அத்தனை தெய்வச் சிலைகளும் தென்பட்டன. பெரும் குதூகலத்தோடு சாட்சாத் நடமாடும் தெய்வத்திடம் இதை சொல்ல கிராமமே திரண்டு காஞ்சிபுரம் வந்தது. பக்தி பெருக சுவாமி கிட்ட ஒரு பிள்ளையார் சிலைதான் கேட்டோம், இப்போ ஒரு இப்பொழுது ஒரு கோயிலே கிடைச்சிருக்கு என்று ஆனந்தமுட்டனர். ஏரிக்கரையில் ஒரு கீற்று கொட்டகை போட்டு சிலைகளை வச்சு விளக்கேற்றி பழங்கள் நிவேதனம் செஞ்சுட்டு வாங்கோ என்று எல்லாம் அறிந்த தெய்வம் உத்தரவிட்டார். கோயில் கட்டணுமே என்ற கிராம மக்கள் ஆதங்கப்பட்டனர். பிள்ளையார் வந்துட்டாரே, அவர் பார்த்துப்பார் என்று மாயையை விரித்து அவர்களிடமிருந்து தான் ஈஸ்வரர் என்பதை மறைக்கும் எத்தனத்தில் விடை கொடுத்து அனுப்பினார் மகா பெரியவா. இப்படி அவர்கள் பல கோயில்களை நிறுவ காரணமாக இருந்தவர் மகா பெரியவா. இந்து மதத்தின் சாரமே அவர்தான். இன்று சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தனுக்கு உகந்த நாள். சித்திரகுப்தனின் வரலாறு பற்றியும் சித்ரா பௌர்ணமியின் சிறப்பையும் பற்றியும் நான் விரிவாக பேச உள்ளேன். இவ்வுலகின் பாவ புண்ணிய பலனை அறிய சிவபெருமான் பார்வதி தேவியின் மூலம் தங்க பலகை கொண்டு வரச் செய்து அதில் சித்திரம் அமைத்தார். இதனை கண்டு அதிசயித்த பார்வதி இந்த சித்திரத்தை பேச வைக்க சிவனிடம் வேண்டினார். சிவனும் மந்திர உபதேசம் செய்து அந்த சித்திரத்திற்கு பேசும் சக்தியை கொடுத்து சித்திரபுத்திரன் என்ற பெயரும் வைத்தார். இந்த சித்திரபுத்திரன் சித்ரா பௌர்ணமி தினத்தில் அவதரித்தார். அண்ட சராசரங்களிலும் உள்ள முன்னாள் கணக்குகளையும் பிரம்மா விஷ்ணு முதலானவர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளையும் தினமும் தமக்கு தெரிவிக்கும்படி உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி சித்திரபுத்திரனார் கைலையிலிருந்து கொண்டு கணக்குகளை எழுதி வந்தார். ஒரு சமயம் தேவேந்திரன் தனக்கு மக்கட்பேறு வேண்டுமென்று தர்மங்கள் பல புரிந்து இறைவனை நோக்கி இந்திராணியுடன் தவம் புரிந்தார். சிவபெருமான் காமதேனுவை அழைத்து இந்திரன் இந்திராணி தவத்தை எடுத்துரைத்த பின்னர் சித்திரபுத்திரரை இந்திரனுக்கு புத்திரனாக பிறந்து அவன் கவலையை நீக்குமாறு அருள் புரிந்தார். அங்கனமே சித்திரபுத்திரனார் காமதேனுவின் வயிற்றில் உதித்து பாவ புண்ணியங்களை பகுத்து வந்தார். சித்திரை மாதம் பௌர்ணமி சித்திரகுப்தருக்கு உரிய நாளாக போற்றப்படுகிறது. அன்றுதான் அவரது அவதார தினம். மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை மிக துல்லியமாக எழுதும் பணியை வெகு சிறப்பாக செய்து வருபவர் சித்திரகுப்தர். சித்திரகுப்தர் பிறப்பை பற்றி இன்னொரு கதை உண்டு. ஒரு முறை அனைத்து திக்குபாலர்களும் கைலாயத்திற்கு சென்று ஈசனையும் உமையம்மையும் வணங்கினார்கள். அனைவரது முகமும் மகிழ்ச்சியால் மலர்ந்திருந்தது. ஆனால் யமனின் முகம் மட்டுமே சற்று வாட்டமாக இருந்தது. காரணம் கேட்டார் மாதொரு பாகன். இறைவா, பூமியில் மக்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் நானோ ஒருவன் அனைவரது பிறப்பு இறப்பு கணக்குகளையும் அவர்களது பாவ புண்ணிய கணக்குகளையும் என் ஒருவனால் சமாளிக்க முடியவில்லை. எனக்கு துணையாக கணக்கு வழக்குகளை மிக கவனமாக பாதுகாத்து எழுதி வைக்கும் நம்பிக்கையான உதவியாளன் ஒருவன் கிடைத்தால் என் பாரம் குறையும் என்று வேண்டுகோள் வைத்தான் காலன். சிவனும் உன் கோரிக்கை நியாயமானதுதான், உரிய நேரம் வரும்போது உனக்கு அந்த உதவியாளன் கிடைப்பான் என்று அருளினார். அகமகிழ்ந்த யமன் தன் உலகம் சென்றான். பிரம்மதேவர் குழம்பி போனார். ஏனெனில் உதவியாளனை படைக்கும் பொறுப்பை அவரிடம் விட்டுவிட்டார் ஈசன். சிந்தித்தார் பிரம்மா. சூரியன் ஒருவனால் தான் இத்தகைய ஒருவனை பெற முடியும் என்ற முடிவுக்கு வந்தார். பிரம்மதேவர் சூரியன் மனதில் ஆசையை தோற்றுவித்தார். அதனால் அவன் மனதில் காதல் உண்டானது. வானவில்லை அழகான பெண்ணாக மாற்றி நீலாதேவி என்று பெயரிட்டு அவளை திருமணம் செய்து கொண்டார் சூரிய பகவான். அவர்களுக்கு சித்ரா பௌர்ணமி என்று பிறந்தவர் தான் சித்திரகுப்தர் என்று இன்னொரு கதையும் உண்டு. சித்திரகுப்தருக்கு உரிய வயது வந்தவுடன் கல்வி கற்பித்தார் சூரிய பகவான். கல்வி, கணிதம், இலக்கணம் என அனைத்திலும் சிறந்து விளங்கினார். அவர் தந்தையின் யோசனைப்படி ஈசனை நோக்கி தவம் இருந்தார். சிவபெருமான் அவரது தவத்தை மெச்சி அவரில் முன் தோன்றி இனி நினைத்தது அனைத்தும் நடக்கும் என்று வரமளித்தார். அதை சோதித்து பார்க்க படைப்பு தொழிலில் இறங்கினார் சித்திரகுப்தர். கவலைக்குண்டான பிரம்மா சூரியனை அழைத்து விஷயத்தை கூறினார். உடனே சூரியன் மகனை அழைத்தார். மகனே, படைப்பு தொழில் பிரம்மனுக்குரியது என்று மகேஸ்வரனால் முன்பே ஏற்படுத்தப்பட்டுவிட்டது. அதனால் அதில் நீ தலையிடக்கூடாது. நீ பிறந்ததே யமனின் உதவியாளனாக இருந்து மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை கவனித்துக் கொள்ளத்தான். எனவே நீ அங்கு சென்று உயிர்களின் கணக்குகளை யமனுக்கு எடுத்து கூறு. அவர் அதற்கு தகுந்தபடி தண்டனை அளிப்பார் என்று சொல்லி ஆசிர்வதித்தார். அதோடு என்றும் தீராத கணக்கு எழுதும் புத்தகத்தையும் அளித்தார். அதை சிரமேற்கொண்ட சித்திரகுப்தர் யமலோகம் சென்று விவரங்களை கூறினார். தன் நம்பிக்கைக்குரிய உதவியாளன் கிடைத்துவிட்டான் என்று உடனே சம்மதித்தார் யமதர்மராஜன். இறையனாருக்கு நன்றியும் தெரிவித்தார். அன்று முதல் இன்று வரை மக்கள் மனதில் ஒளிந்திருக்கும் எண்ணங்களையும் அவர்கள் செய்யும் நல்வினை தீவினைகளையும் சாரணர்கள் என்ற ஒற்றர்களின் உதவியால் கண்டறிந்து எழுதி வருகிறார் அவர். அனைத்தையும் மிக மிக ரகசியமாக பாதுகாப்பதால் சித்திரகுப்தர் என்ற பெயர் ஏற்பட்டது. குப்தர் என்றால் ரகசியம் காப்பவர் என்று பொருள். இவர் வலக்காலை ஊன்றி இடக்காலை மடித்து சுகாசன நிலையில் வீற்றிருப்பார். வலது கையில் எழுத்தாணியும் இடது கையில் சுவடியும் இருக்கும். மயன் மகள் பிரபாவதி மனுவின் மகள் நீலாவதி, விஸ்வகர்மாவின் மகள் கர்ணிதி ஆகியோர் இவரது மனைவியர். அக்கர சந்திராணி என்பது இவரது கணக்கு புத்தகத்தின் பெயர்.
ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி வரும். ஆனால் மற்ற எந்த பௌர்ணமிக்கும் இல்லாத சிறப்பு சித்ரா பௌர்ணமிக்கு உண்டு. அனைத்து மாதங்களிலும் பௌர்ணமியில் முழு நிலவு அழகாக பிரகாசித்தாலும் அதில் உள்ள களங்கங்கள் மிக மெலிதாக காண கிடைக்கும். ஆனால் சித்ரா பௌர்ணமி அன்று நிலவு தனது கிரணங்களை பூரணமாக பொழிந்து கொஞ்சம் கூட களங்கமே காணப்படாமல் காட்சியளிக்கும். அதனால்தான் சித்ரா பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதோடு தமிழ் புத்தாண்டில் முதன் முதலாக வரும் முழு நிலவு நாள் என்பதால் இதற்கு சிறப்பு சேர்க்கிறது. இந்த சித்திரபுத்திர நாயனார் கதை சித்ரா பௌர்ணமி அன்று ஆலயங்களில் படிக்கப்பட்டு அன்னதானங்கள் நடைபெற்று வருகின்றன. மக்கள் இந்த நாளில்தான் அழகர் ஆற்றில் இறங்குவார். மக்கள் வைகையின் நதிக்கரை ஓரங்களிலெல்லாம் விழா கொண்டாடுவார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று மதுரை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி வன் மண்டு மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவம் நடக்கிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் நடவாவி என்னும் கிணற்றுக்குள் எழுந்தருள்வார். ஸ்ரீ ராமானுஜருக்கு வரதராஜ பெருமாள் காட்சியளித்து அருள் பாலித்த வைபவத்தை கொண்டாடும் விதமாக இந்த திருவிழா நடந்து வருகிறது. நாமக்கல் கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயிலில் சித்ரா பௌர்ணமி அன்று சித்தர்கள் நீராடிய பொய்கை கோயில் தீர்த்தமான சரபேஸ்வர தீர்த்தத்தில் கலப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. குற்றாலத்தில் உள்ள செண்பகா தேவிக்கு சித்ரா பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அப்பொழுது சந்தன வாசனையுடன் மழை பொழியும் என்று கூறப்படுகிறது. இந்த நாளில் செய்யும் தானம் சிறிதளவாக இருந்தாலும் அதன் பலன் மலை அளவாக திரும்பக்கூடும் என்பது நம்பிக்கை. எனவே தவறாமல் தானம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள் இன்றைய நாள். காஞ்சிபுரத்தில் ராஜவீதியில் சித்திரகுப்தர் கோயில் இருக்கிறது. இந்த கோயில் கைலாசநாதர் கோயிலுக்கும் வைகுண்ட பெருமாள் கோயிலுக்கும் இடையில் அமைந்திருப்பது ஒரு குறிப்பு என்பார்கள் அடியவர்கள். அதாவது அவரவர் செய்யும் பக்திக்கேற்ப கைலாயத்துக்கோ வைகுண்டத்துக்கோ அனுப்பி வைப்பர் இவரே என்கிறார்கள். அவரை பற்றி காஞ்சிபுரம் கோயிலில் இவர் கர்ணாம்பாள் சமேதராக காட்சி கொடுக்கும் உற்சவமூர்த்தி உள்ளது. கர்ணம் என்றால் கணக்கு பிள்ளை என்பார்கள். கர்ணத்தின் மனைவியாதலால் இவளை கர்ணாம்பாள் என்கிறார்கள். திருவண்ணாமலையில் சித்திரகுப்தன் விசித்திரகுப்தன் ஆகிய இருவருக்கும் தனிச்சந்நிதி உள்ளது. வழக்கமாக சிவாலயம் சென்று வழிபட்டால் சித்திரகுப்தனின் அருளை பெறலாம். எனவே சித்திரகுப்தனை வழிபட்டு நாம் செய்த பாவங்களிலிருந்து மீண்டு மரண பயமின்றி வாழ்வோம். இந்த சித்திரகுப்தனுக்கான ஸ்லோகத்தை சொல்லி அதன் பொருளையும் இப்பொழுது கூறுகிறேன். சித்திரகுப்தம் மகாபிராக்ஞம் லேகனி பத்ததாரிணம் சித்திர ரத்னாபரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். இதன் பொருளானது நல்ல அறிவாற்றலையும் திறமையான சிந்தனையையும் கொண்டவரே, எழுத்தாணி ஏடு இவைகளை கையில் தாங்கிக் கொண்டிருப்பவரே, நவரத்தத்தில் நவரத்தினத்தினால் ஆன உடையை அணிந்து இருப்பவரே, அனைத்து உயிர்களையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் நடுவு நிலையிலுடன் நீதி கூறி அரசராக இருப்பவரே என்று அவரை போற்றி வணங்கி அவரை படைத்த சிவபெருமானின் சொரூபமான மகா பெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து, இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவர்களை பிரார்த்தித்து, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.